90s கிட்ஸோட favourite jelly மிட்டாய் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. Voice வந்து கொஞ்சம் கோல்டுனால ஒரு மாதிரி இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு க்ளீன் பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜெலட்டின் பவுடர் சேர்த்து ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுருங்க ஒரு 10 மினிட்ஸ். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவு சுகர் சேர்த்து 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு ஆரஞ்சு ஜூஸ் மட்டும் எடுத்து நான் அது கூட சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா பாயில் ஆகட்டும். இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்க அப்படின்னா தண்ணியில் விடும்போது கொஞ்சம் அந்த ஜவ்வு மிட்டாய் செய்வோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி இப்போ அந்த மாதிரி கைகளில் எடுக்க வரணும். ஸோ அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒரு மாதிரி கைகளில் லைட்டாக அந்த மாதிரி திரண்டு வரணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதுக்கும் அடுத்த ஸ்டேஜ், இது வந்து கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நம்ம கைகளில் எடுக்கும்போது கரெக்டாக எடுக்க வருது இல்லையா, இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற ஜெலட்டின் பவுடரை இது கூட வந்து நம்ம இப்போ ஆட் பண்ண போகிறோம். ஜெலட்டின் பவுடர் சேர்த்து விட்டு உடனே வந்து நீங்கள் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து பொங்கி வர ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். எதுக்காக ஆரஞ்சு ஜூஸ் சேர்க்குறோம்னா அது சேர்க்கும்போது கொஞ்சம் ஆரஞ்சோட ஃப்ளேவர் மாதிரி இருக்கும். நீங்கள் எசன்ஸ் இருந்ததுன்னா கூட இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கிரேப் ஜூஸ் இந்த மாதிரி ஃப்ரூட்டோட ஜூஸ் இருந்ததுன்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கும்போது அந்த டேஸ்ட் வந்து ஃப்ரூட் ஜெல்லி மாதிரி இருக்கும். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் நான் பாதிக்கு மட்டும் ஃபுட் கலர் ஆட் பண்ணிட்டு பேலன்ஸ் இருக்கிறத ப்ளைனாக தான் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ ஃபுட் கலர் சேர்த்தது ரெட் கலரில் இருக்குது. நார்மலாக ஆரஞ்சு ஜூஸ் சேர்த்ததில் வந்து கலர் வந்து பார்த்திங்கன்னா நான் சேர்க்கல, ஆனால் ஆரஞ்சு கலர் அப்படியே தான் இருந்துச்சு. இதை ஓவர் நைட் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு மார்னிங் எந்திரிச்சு பீஸ் போடுங்க. நீங்கள் வச்சுட்டு ஒரு 2 ஹவர்ஸ்லேயே எடுத்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கைகளில் குழ குழன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். ஓவர் நைட் நல்லா ரெஃப்ரிஜிரேட் பண்ணிவிட்டு மார்னிங் வந்து கட் பண்ணி நல்லா சுகரில் டிப் பண்ணி இந்த மாதிரி கோட்டிங் நல்லா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவே டேஸ்டான 90s kids favourite jelly மிட்டாய் தயாராகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.